kanyakumari மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள பாலப்பள்ளம் படுவூர் காட்டுவிளை பகுதியை சேர்ந்தவர் டார்வின் ராஜா, வயது நாற்பத்தாறு. இவருடைய மனைவி பபிதா நித்ய செல்வி, வயது முப்பத்தொன்பது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் கழுவன்திட்டை பகுதியில் உள்ள மனவளர்ச்சி குன்றியோர் பள்ளியில் தங்கி படித்து வந்தான். இந்த நிலையில் நேற்று முன்தினம் முழுவதும் டார்வின் ராஜாவின் வீடு பூட்டி கிடந்தது. மேலும் இரவு ஆன பிறகும் வீட்டில் மின்விளக்குகள் எதுவும் எரியவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் அவருடைய வீட்டில் சென்று பார்த்தபோது, அங்கு பபிதா நித்ய செல்வி பிணமாக கிடந்தார். மேலும் கணவன் டார்வின் பதட்டத்துடன் அங்கு காணப்பட்டார். பின்னர் அவர்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே சம்பவ இடம் வந்த போலீசார் அவரை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் டார்வின் ராஜா போலீசாரிடம் அளித்த வாக்குமூலம் அவர் கூறியதாவது. எனக்கு திருமணமாகி மனைவியும் இரண்டு மகன்களும் உள்ளனர். நான் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்து வந்தேன். இதனால் பலர் என்னை கிண்டலடித்து வந்தனர். இது தொடர்பாக எனக்கு எனக்கும் எனது மனைவிக்குமிடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. எனவே அவருடன் வாழ எனக்கு பிடிக்கவில்லை. அத்துடன் மனைவியை கொலை செய்ய தகுந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தேன். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு எனது இளைய மகன் அருகிலுள்ள பாட்டி வீட்டுக்கு தூங்க சென்றான். இதையடுத்து அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் பேசிக் கொண்டிருந்த சத்தத்தை கேட்டேன். அவர்கள் தூங்கிய பின்பு மனைவியை கொலை செய்ய முடிவு செய்தேன். ஆனால் அதற்குள் நான் அயர்ந்து தூங்கிவிட்டேன். பின்னர் மறுநாள் காலையில் மனைவி எழுந்து வெளியே சென்றார். அப்பொழுது நான் மனைவியை வீட்டிற்குள் அழைத்த போது அவர் வரவில்லை. இதனால் மனைவியை கழுத்தை பிடித்து இழுத்து வீட்டிற்குள் கூட்டிக் கொண்டு வந்தேன். இதை பார்த்த எனது மைத்துனன் ஏன் என்ன பிரச்சனை என கேட்டார். நான் மருந்து சாப்பிட மறுத்ததால் இழுத்து செல்வதாக கூறினேன். இதையடுத்து அவர் சென்ற பிறகு மனைவியை வீட்டிற்குள் இழுத்து சென்று கதவை பூட்டி அப்பொழுது தப்பிச் செல்ல முயன்ற எனது மனைவியை படுக்கையில் தள்ளி கழுத்தை நெரித்து கொன்றேன். அதன் பின் ஆத்திரத்தில் மனைவியை கொன்று விட்டோமே என வருத்தத்தில் காணப்பட்டேன். பின்னர் மனைவியின் உடலை அப்படியே போட்டுவிட்டு தப்பிச் செல்ல முடிவு செய்தேன். ஆனால் பகலில் சென்றால் மாட்டிக்கொள்வோம் என நினைத்து இரவு வரை மனைவியின் உடலின் அருகிலேயே இருந்தேன். இதையடுத்து இரவில் வீட்டில் மின்விளக்குகள் எரியாததால் சந்தேகமடைந்த எனது மைத்துனரும் அவரது கார் டிரைவரும் இரவு எட்டு மணியளவில் வந்து வீட்டின் கதவை தட்டி அழைத்தனர். அப்பொழுது நான் கதவை திறக்கவில்லை. உடனே அவர்கள் ஜன்னல் வழியாக டார்ச் லைட் அடித்து பார்த்தனர். அப்பொழுது நான் பதுங்கி இருப்பதை கண்டதும் கதவை உடைத்து கொண்டு உள்ளே வந்தனர். அப்பொழுது படுக்கையின் அறையில் மனைவி கொலை செய்யப்பட்டு கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனே நான் தப்பிச் செல்ல முயன்ற போது அவர்கள் என்னை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இவ்வாறு அவர் வாக்குமூலத்தில் கூறியிருந்தார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்கள்.